சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுவீங்க இல்லையா? ஹாஸ்பிட்டலில் போய் 6 நாள் 7 நாள் சேலைன் ஏற்றி ரத்தம் ஏற்றி இல்லையா? அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வரும். அதால மிக கவனமாக வர முன்னுக்கு நாங்கள் இதை தடுத்து கொள்றது புத்திசாலித்தனம். எங்களுடைய வீடு, வீட்டு சுற்றுப்புறங்களை நன்றாக சுத்தப்படுத்த போய் சொல்லணும் இன்றைக்கு இல்லையா? சொல்லலாமா எல்லாரும்? ஓகே. அதே மாதிரி எங்களுடைய பாடசாலை சுற்றுப்புறங்களை வாரத்தில் இப்போ வழமையா இலங்கையில உங்களுக்கு தெரியும், நிறைய இடங்கள்ல டெங்கு கேசஸ் ரிப்போர்ட் ஆகுது. ஆனால் இதுல இன்னைக்கு என்ன விசேஷம்னா, இங்கே லோக்கலா இங்கேயே உள்ள ஒருத்தருக்கு டெங்கு வந்திருக்கு. இப்ப கொழும்பு, கம்பஹா, கண்டி, மாத்தளை, மாத்தறை அப்படி வெளி மாவட்டங்கள்ல டெங்கு அதிகமாக இருந்தாலும் தலவாக்கில, கொட்டகல, நுவரெலிய பகுதிகளில் லோக்கல் கேசஸ் இல்லை. இப்போ இங்கேயே அறிவிக்கப்படுகின்ற கேசஸ் இருக்க இல்லை. ஆனால் திடீர்னு 4 கேசஸ் இங்கே லோக்கலில் ரிப்போர்ட் ஆகிருக்கு. சரியா? அதனால் இப்போ உடனடியாக இது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக எடுத்து இந்த டெங்கு நோய் மேலும் இந்த பகுதிகளில் பரவாமல் இருக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய திடீர் நடவடிக்கைகளில் ஒன்றாகத்தான் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து இந்த புகை அடிக்கிறோம். இப்போ இந்த புகை அடிக்கிற நோக்கம் என்னன்னா, இப்போ இந்த நோயாளிகளை கடித்த அந்த நுளம்பு ஏனையவர்களை வந்து கடிக்கும் போது அவங்களுக்கு அந்த நோய் பரவும். இப்போ இந்த 4 நோயாளிகள் இந்த சுற்றுப்புறங்களில் இருக்கிற நேரம் அவர்களை கடித்த அந்த நுளம்பு இங்கே எல்லா பக்கமும் பறந்து கொண்டு இருக்கு. சரியா? அந்த நுளம்புகளை உடனடியாக அழிக்க வேண்டிய தேவை இருக்கு. என்னண்டா, அதன் மூலம் இந்த பகுதிகளில் நோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால அப்போ புகையடிச்சு நாங்கள் உடனடியாக இந்த நுளம்புகளை இல்லாமல் செய்த பிறகு தொடர்ச்சியாக நுளம்புகள் பரவக்கூடிய இடங்களை இல்லாமல் செய்யணும். அப்பதான் இந்த நோயை முழுமையாக கட்டுப்படுத்தலாம். எனவே எங்களோட பகுதிகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய வீடு இருக்கும்.
மூட்டு வலி இது. அதே போல டெங்கு காய்ச்சல் அறிகுறியும் எங்களுக்கு வந்து காய்ச்சல் இருக்கும், தலைவலி இருக்கும், சில நேரங்கள்ல வாந்தி வர மாதிரி இருக்கும், மூட்டு வலி வரும், ரொம்ப எழும்பி நடக்க முடியாத அளவுக்கு கஷ்டம் வரும். அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜ் வந்து இரத்த பெருக்கு வரும். உங்களுடைய கண்கள்ல, நாக்குல, பல் இடையில, உடல்ல, இந்த மாதிரி தோல், மென்மையான தோள்கள்ல இரத்த கசிவுகள் வரும். சரியா? அந்த ஸ்டேஜ்லயும் உங்களை சரியா குணப்படுத்தாட்டி அடுத்து உங்களுக்கு வந்து ஒரு ஷாக் ஒன்று வந்து சில நேரங்கள்ல நோயாளியை நமக்கு சரியாக சிகிச்சை வழங்க முடியாது.
ඕන කෑම තියෙනවා නම් කෑම වහන්න ඕන. ස්කේප් ස්විච් එක ඔෆ් කරන්න ඕන. ඔක්කොම ටික එළියට එන්න. එතෙක් කරලා ටක් ගාලා එන්න.
பிளாஸ்டிக் மூடியா இருக்கலாம், யோகட் கப்பா இருக்கலாம், அல்லது சிரட்டையா இருக்கலாம், அல்லது தெம்பிலி கோம்பையா இருக்கலாம், டயரா இருக்கலாம், இல்லையா? சின்ன சின்ன பாலித்தீன் பேக்ஸா இருக்கலாம். சின்ன பொக்கெட் ஒன்று இருந்தா போதும், தண்ணி கொஞ்சம் நிறைஞ்சு அதுல இப்ப அந்த கடித்த நுளம்புகள், நோயாளியை, டெங்கு நோயாளியை கடித்த நுளம்புகள் அந்த சின்ன கண்டெய்னர்ஸ்ல நிறைந்திருக்கக்கூடிய, மழை காலத்துல நிறைந்திருக்கக்கூடிய தண்ணீர்ல முட்டையிட்டா அந்த முட்டையினூடாக உருவாகுகின்ற நுளம்பு டெங்கு வைரஸ்.
කොහොමද දාන්නේ?
தான் புத்திசாலித்தனம். ஓகே? மீண்டும் ஒரு முறை பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், நிர்வாக சபையின் அனைவருக்கும் இந்த ஒரு வாய்ப்பை வழங்கியமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொரு 15 நிமிடத்துல நீங்க போய் உங்களோட கிளாஸ்ல இருந்து நார்மலான ஆக்டிவிட்டிஸை நீங்க செய்யலாம்.
Thank you so much.